ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சாரி. இன்றைக்கி என்னுடைய ஃபுல் டே ரொட்டீன் என்ன அப்படின்றதான் காட்ட போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸோடு கொஞ்சம் ஜாலியாக வெளியே போயிட்டு வரப்போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மார்னிங்கே வந்து அம்மா எனக்கு குக் பண்ணி கொடுத்துட்டாங்க. சாம்பார் வச்சுட்டு, குருமா வச்சுட்டு, அதுக்கப்புறம் இட்லியை வச்சு தோசை சுட்டு கொடுத்துட்டாங்க. அது எல்லாமே சாப்பிட்டாச்சு. அது எதுவும் வீடியோ எடுக்கலை. ஓகே, இப்போ நேராக நான் வந்திருக்கிறது என்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான். அங்கே இருந்துட்டு அப்படியே நானும் இன்னொரு ஃப்ரெண்டு, ஸோ நாங்கள் மூணு பேரும், சாரி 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 என் ஃப்ரெண்டோட பையன், நாலு பேரும் சேர்ந்து டி நகர் போகிறதா பிளானு. இவனை வந்து ஒரு குலுக்கு குலுக்கி நான் ஒரு முத்தம் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்தால் அவன் என்ன பண்ணி வச்சுருக்கான்றதை இந்த வீடியோவில் பாருங்கள். எனக்கே பயமாயிடுச்சு. எடுத்தான் பாருங்கள் ஒரு ஆம்லேட்டு, எனக்கே ஷாக் ஆகிட்டேன் நான். அதுக்கப்புறமேட்டுக்கு தொடச்சிட்டு, ஏன்னா அவன் அப்போ தான் பால் குடிச்சிருந்தானா, நான் தூக்கி கொஞ்சினதுனால ஸோ அவன் வாமிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குத்து நான் என்ன பண்ண நீ அப்படின்னு சொல்லி அவங்க கூட கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு, அதுக்கப்புறம் யாரடி நீ மோகினி காரில் போகிற மாதிரி இடம் பத்தும் பத்தாமலையும் ஒரு அலப்பறை பண்ணிவிட்டு இவனை தூக்கி அப்படியே மடியில் போட்டுட்டு நாங்கள் போயிட்டோம். இவன் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் மந்த் பேபி. ஸோ பார்த்துக்க யாருமே இல்லைன்றதுனால இவனை அப்படியே கையில் தூக்கி போட்டுட்டு நாங்கள் போயிட்டோம். இவனை நீ வச்சுப்பியா நான் வச்சுப்பியான்னு போட்டி போட்டுகிட்டே அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக என்ஜாய் பண்ணி நகர்ந்து போயிட்டோம். இது வந்து குட்டி பாப்பாவுக்கு பர்த்டே ட்ரெஸ் வாங்குறதுக்காக போன இடம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் எங்களுடைய ஃபேவரட்டான ஹோட்டல். இங்கே சாப்பிடாம நாங்கள் டி நகரை விட்டு போனது கிடையாது.
இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேவரட்டான ஹோட்டல். அடிக்கடி இங்கே தான் வருவோம் சாப்பிட்றதுக்கு. வரும்போது அந்த அண்ணா எங்களை வாங்க வாங்க சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த ஹோட்டலை நாங்கள் பார்க்காம போயிட்டா இப்படிதான் டப டப்பு டப்புன்னு தட்டி எங்களை கூப்பிடுவாரு. ஸோ ரொம்ப பிடிச்ச ஹோட்டல், நல்லா சாப்பிடுவோம். என்னென்ன சாப்பிட்றோன்றதை வீடியோவில் காட்டுறோம்.
என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரியாணி தான் வேணும்னு கேட்டாங்க. ஸோ பிரியாணியே வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன்னா தெரிலங்க, பகல் ராத்திரி நைட்டு எதுனாலும் எனக்கு சிக்கன் ரைஸ் தான் ரொம்ப பிடிக்குது. ஸோ இந்த லெக் பீஸ் கேட்டு வாங்கிக்கிட்டோம், சாஃப்டாக சாப்பிடணும் அப்படின்றதுக்காகவும் லெக் பீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் தந்துருங்கன்னா, ஏன்னா எங்கள் ஃபேவரட் ஹோட்டல் இல்லையா, அதனால் எங்களுக்கு ஃபேவரிசமாக அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ இதை சாப்பிட்டே இருக்கும் போது என்னோடய சிக்கன் ரைஸ் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எனக்காக கொஞ்சமாவது வெயிட் பண்ணாங்களா பாருங்கள். அவங்கவுங்க அவங்க வேலையை கரெக்டாக பண்ணுறாங்க. ஓகே, என்னோடய சிக்கன் ரைஸ் வந்துருச்சு. சிக்கன் ரைஸ் பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நாங்கள் கொஞ்சம் கூட சாப்பாடு மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவோம், ஃபுல்லாகவே சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி டேஸ்ட் இது கொடுக்கும். ஸோ ரொம்ப பிடிச்ச ஹோட்டல். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் ட்ரை வாங்கினோம். இதில் வந்து போன்லெஸ் பீஸ் தான் போட்டு நாங்கள் வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. மாஸ்டர் மாறிட்டார் போல், ஆனாலுமே இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையல, சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறமா குட்டி பொண்ணுக்கு பர்த்டே சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்காக கொலுசு வந்து பழைய கொலுசை போட்டுட்டு புது கொலுசு வாங்கலான்னு சொல்லிட்டு சரவணா ஸ்டோர் போயிருந்தோங்க. இது அண்டர் கிரவுண்டில் இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் அப்படியே சும்மா பார்த்துட்டு வரலாம், இவ செலக்ட் பண்ணுற வரைக்கும் அப்படின்னு நினச்சி அப்படியே ஜாலியாக போயிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு டிசைன்ஸ்லாம் பார்க்கும்போது. நான் சொன்ன இந்த பழைய கொலுசை போட்டுட்டு தான் புது கொலுசு வாங்க போகிறாங்க. ஸோ இதுதான் செலக்ட் பண்ணியிருக்கா ஃபைனலாக. அங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போதே வாங்கி வச்சுக்கணும் வீட்டில் அப்படின்னு ஒரு எண்ணம் சின்னதாக வருது. ஆனால் இதெல்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ணுறது, இந்த இலைலாம் எதுக்கு அப்படின்னு கூட தெரியல. அந்த வாழை இலை மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஸோ எனக்கு குத்து விளக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த குத்து விளக்கு மட்டும் என்ன ரேட் வருது அப்படின்னு பார்த்தா இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வருது அப்படின்னு சொன்னாங்க, சிங்கிள் பீஸ். ஸோ இந்த மாதிரி வாங்கணும், என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணால் அந்த மாதிரி வாங்கி வைக்கணும் எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா எங்களால் வீடியோ எடுக்க முடியலங்க, குட்டி பையன் இல்லையா, அழுதுகிட்டே இருந்தான். வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் என்னுடைய வீட்டுக்கு வந்தால் என் குழந்தைங்களோட பேக் தைக்கிற வேலை எனக்கு அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. சரி ஓகே, இந்த பேக்கை போய் நம்ம தைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நான் கடைக்கு போய்ட்டு தைக்கிறதுக்கு கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்கேன். ஒன் இயர் ஒன் எங்கள் அம்மாலாம் எனக்கு ஒன் இயர்க்கு ஒரு பேக் தான் வாங்கி தருவாங்க. இதை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக டூ மந்த்லேயே பிச்சு போட்டுடுறாங்க பசங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து எங்கள் ஏரியா பக்கத்தில் ஒரு கடை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் எனக்கு பிடிச்ச மாதிரி சில பாட்டில்ஸ்லாம் வாங்கினேன். கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியாக வாங்கினேன். பிளாஸ்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்லீஸ்ட் இது இந்த பாட்டில்லாம் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்காவது நான் ரன் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப டக்கு டக்குன்னு மாற்ற மாட்டேன். ஆன்லைனில் வாங்கலான்னு பார்த்தா எனக்கு டைம் இல்லை அதை பார்த்து சர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ டக்குன்னு போனேன், இந்த கலர்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. எந்தெந்த டப்பா எது எதுக்கு வேணும்னு சொல்லி பிளான் பண்ணி அது மாதிரி குட்டி டப்பாங்க ஒரு ஏழு, அதுக்கு மீடியமான டப்பா ஒரு அஞ்சு, அதுக்கப்புறம் பெரிய டப்பா ஒரு மூணு, அந்த மாதிரி வாங்கிட்டேன். இந்த டே இது சிறப்பாக இப்படி தான் எனக்கு போச்சு. கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லை. ஹவுஸ் ஒய்ஃப் சொன்னால் கூட நம்மளுக்கு ரெஸ்ட்டுன்றது கொஞ்சம் கூட கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா குழந்தைங்களோட விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம தான் பூர்த்தி பண்ணி ஆகணும். நமக்கு உண்டான விஷயங்களையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம Friends கூட டைம் பண்ணுற விஷயத்தையும் நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ இன்னையோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன். அந்த வீடியோவும் எண்டில் ஆட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் என்னென்ன மாதிரி லைஃப்பில் என்ஜாய் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.